இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
திரு பாலச்சந்திரன், எப்படி பார்க்குறீங்க இந்த இளைஞர் லாக்அப் மரணத்தை? நீதிமன்றத்தின் கேள்விகள் என்ன பொருளை செய்திகளை சொல்லுதுன்னு புரிஞ்சுக்கலாம்.
இல்லை, இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர் சம்பவங்களாக நடந்துகிட்டு இருக்குது. Maybe with a gap of three months அல்லது மூணு மாதம் கழிச்சோ ஆறு மாதம் கழிச்சோ ஒரு வருஷம் கழிச்சோ இது மாதிரி வந்து காவல் காவலர்களால் அத்துமீறல் நடத்தப்பட்டதன் காரணமாக இழுத்து செல்லப்பட்டவர் உயிரிழப்பது என்பது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கிலாந்துல வந்து டிஜிபி நீங்க சொல்றோம்ல, அந்த டிஜிபியோட டெசிக்னேஷன் இங்கிலாந்து வந்து சீஃப் கான்ஸ்டபிள். அவங்க முதல்ல கான்ஸ்டபிளா தான், பீட் கான்ஸ்டபிளா தான் தன்னுடைய வேலையை ஆரம்பிப்பாங்க. அந்த பீட் கான்ஸ்டபிள்ல இருந்து தான் ப்ரொமோஷன் வரும். எவ்வளவு கெட்டிக்காரத்தனமா ஒரு மனித நேயத்தோடு நடக்கிறாங்க எல்லாத்தையும் பார்த்து அவங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுப்பாங்க. ஆனா ஸ்காட்லாண்டை கவர்ன் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணாங்க, இங்கிலீஷ்காரங்க வந்து மேல் நம்ம இந்த டெப்டி கமிஷனர்னு சொல்றோம் அல்லது அசிஸ்டன்ட் சூப்பர் ஏஎஸ்பின்னு சொல்றோம், அந்த லெவல்ல இங்கிலீஷ்காரங்களை கொண்டு வருவாங்க. ஆனா கீழே உள்ளவங்களை எல்லாத்தையுமே ஸ்காட்டிஷ் தக்ஸ், அதாவது ஸ்காட்லாண்டில் உள்ள முரட்டுத்தனமான ஆட்களை போலீஸ்காரங்களா நியமிப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய தத்துவம் என்னன்னா, இந்த ஸ்காட்லாந்துக்காரனை அடிச்சு மிதிச்சாதான் சரிப்பட்டு வரும். அப்ப இங்கிலாந்துக்கு ஒரு விதமான காவல்துறை அமைப்பு, ஸ்காட்லாண்டுக்கு இன்னொரு காவல்துறை அமைப்பு, இன்னொரு விதமான காவல்துறை அமைப்பு இருந்தது. இப்ப ஸ்காட்லாந்துல இருந்த அந்த காவல்துறை அமைப்பை தான் இந்தியாவுக்கு அவங்க கொண்டு வந்தாங்க. அந்த காலத்துல வந்து ஐபின்னு இருந்தது, இப்ப ஐபிஎஸ் என்று சொல்லி இருக்கிறது, அல்லது ஸ்டேட் போலீஸ் சர்வீஸ் சொல்லி இருக்கு, குரூப் ஒன் அப்படின்னு இருக்கிறது. டிஎஸ்பி லெவல்ல, ஏஎஸ்பி லெவல்ல நம்ம வந்து படிச்சவங்களை, விவரமானவங்களை, ஹியூமன் ரைட்ஸ் பத்தி தெரிஞ்சவங்களை எல்லாம் கொண்டு வருவோம். ஆனா கீழே உள்ளது கொண்டு வர்றதே வந்து அப்படிப்பட்ட ஒரு அவேர்னஸ் உள்ளவங்களையும் கொண்டு வர மாட்டோம், அப்படிப்பட்ட அவேர்னஸை கொடுக்கவும் மாட்டோம். இது இந்தியா பூரா இருக்கு. இப்ப இந்தியா பூரா இருக்குங்கிறதுனால தமிழ்நாட்டை பத்தி பேச, தமிழ்நாட்டுல மட்டுமே கூட பேச வேண்டிய விஷயம். ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து ஹென்ரி தேவன் மாதிரி பல இவங்க வந்து ஹியூமன் ரைட்ஸ் பத்தி பேசுற தைரியமானவங்க பல பேர் இருக்காங்க. அப்ப அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையுமே இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்குதுன்னா அது காரணம் அடிப்படை சரி கிடையாது. இந்தியா பூரா சரி கிடையாது, இங்கேயும் சரி கிடையாது. ஹேவிங் செட் that, இன்னொன்னு என்னன்னா, இப்படிப்பட்ட தவறுகள் நடக்கும் பொழுது உடனடியாக இப்படிப்பட்ட ஒரு மினிஸ்டர் போய் பார்க்கிறாரு, இவர் முதல்வரே வந்து வருத்தம் தெரிவிக்கிறாரு, நடக்கக்கூடாத ஒரு கொடுமை நடந்து விட்டதுங்கிறாரு. சரி, இதுக்கு கடைசியில என்ன ஆச்சு இந்த மாதிரியான வழக்குகள்ல? ஏ டு செட் அப்படின்னு ஒரு கான்செப்ட் வந்து டெவலப்மெண்ட்ல ஒரு சின்ன உதாரணம் சொல்றதுன்னா, டியூப்வெல் சிங்க் பண்ணணும் அப்படிங்கிற தியரி கொள்கை முடிவெடுக்கிறது ஏ டு டி, அடுத்து வந்து அதுக்கு பணம் அனுப்புறது இ டு ஹெச், இப்படி சொல்லி சொல்லி போய் ஜெட் வந்து என்னது, அப்படி கொண்டு வரப்பட்ட டியூப்வெல் வந்து தண்ணி தேங்காம இதை வந்து மலேரியா கொசுக்களை உருவாக்காம அஞ்சு வருஷத்துக்காவது நல்ல குடிநீரை கொடுக்கணும் அப்படிங்கிறது. இதுதான் ஏ டு செட் கான்செப்ட். அப்ப இங்க வந்து ஏ டு செட்டா என்ன இருக்க முடியும்? ஒரு காவல்துறை குற்றம் சாட்டப்பட்டவரை விசாரிக்க வேண்டிய நெறிமுறைகள் இருக்கின்றன. அந்த நெறிமுறைகள் பின்பற்றப்பட வேண்டும். பின்பற்றப்படாமல் இருந்திருந்தால் அதற்கான தண்டனை இன்ஸ்டன்ட் அண்ட் சிவியர் அப்படின்னு சொல்லி இருந்தா தயங்குவாங்க. இன்னைக்கு நீதிபதி வந்து ஒரு கேள்வி கேட்கிறாரு, மக்களுடைய மனநிலை அது பிரதிபலிக்குது. அவர் என்ன தீவிரவாதியாங்கிறார். நான் கேட்கிறேன், அப்ப தீவிரவாதினா அடிச்சு கொண்டலாமா? நீதிபதி அந்த கேள்வியை கேட்டார். அப்ப தீவிரவாதினா அடிச்சு கொண்டலாமா? அப்ப நம்ம எல்லாருமே என்ன நினைக்கிறோம்? சில பேர் வந்து சமுதாயத்துல வந்து ஆன்டி சோசியல் டிக்ளேர் பண்ணிட்டோம்னா அவனை அடிச்சு கொள்ளலாம், அதை நாங்க கேள்வி கேட்க மாட்டோம். இவன் தப்பு பண்ணாதவன் இவனையே அடிச்ச அப்படிங்கிற கேள்வியே தப்புன்னு நான் நினைக்கிறேன். யாராக இருந்தாலும் சட்டத்தின் மாட்சிதான் முக்கியமானது. அந்த சட்டத்தின் முன் அனைவரும் சமமானவர்கள் தான். இதுலயும் வந்து இன்னைக்கு வந்து சொல்றாங்க, இப்ப வரிசையா சில கேள்விகள் எழும். இதை பத்தி ரொம்ப தூத்துக்குடி அட்ராசிட்டியை பத்தி எவ்வளவோ பேசணும், எல்லாரும் பேசினாங்க. நீதிபதியுடைய அறிக்கையே வந்துருச்சு. என்ன நடந்தது? சம்பந்தப்பட்டவங்களுக்கு மேல என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? இப்படி வரிசையா பல கேள்வி இந்த அரசு மட்டும் கேட்கல, எந்த அரசாக இருந்தாலும். இந்த அரசுல வந்து ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, உடனடியாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கு அவங்க தயங்குறது இல்லை. அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த இன்சிடென்ட் ஆகட்டும், அல்ல இன்னைக்கு நடந்த இன்சிடென்ட் ஆகட்டும், the the law should take its course அப்படின்னா பல சமயங்கள்ல இந்தியாவில் என்ன நடக்குது, we are going through the motions of law, we are not going through the process of law. மோஷன்ங்கிறது வந்து என்னது? ஆமா, உடனடியாக எஃப்ஐஆர் போடு, புதுசா அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணி, இதெல்லாம் மோஷன்ஸ். ப்ராசஸ் வந்து என்னது? உடனடியாக விசாரணை நடத்தப்பெற்று குற்றம் சாட்டப்பட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு திறமையாக வாதிக்கப்பட்டு குற்றம் செய்தவர்களுக்கு கடுமையான தண்டனை வாங்கி கொடுப்பது, அது வந்து ப்ராசஸ் ஆஃப் லா. இந்த ப்ராசஸ் ஆஃப் லா சரியா நடக்காத வரைக்கும் தொடர்ந்து இது மாதிரியான குற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும் என்பது ரொம்ப கசப்பான ஒரு உண்மை. இதுல வந்து சம்பந்தப்பட்டவங்கள பல ஆண்டுகளுக்கு முன்னாடி வாச்சாத்தின்னு ஒரு இடத்துல கொடுமைகள் நடந்தது, உங்களுக்கு நினைவு இருக்கும். அதுல வந்து கடைசியில கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவங்க வந்து சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்ல இருந்து ஆர்டர் வாங்கினாங்க. கோர்ட்ல இருந்து ஆர்டர் வந்ததுக்கு அப்புறம் சிபிஐ வந்து சொன்னாங்க, ரெக்கார்டே இல்லையே, இன்னைக்கு பாருங்க டெம்பிள்ல இந்த சிசிடிவி ஒரு இன்ஸ்பெக்டர் ரிமூவ் பண்ணிட்டு போயிட்டான்னு சொல்லி செய்தி வருது. இது உண்மையா இருந்தா உடனடியே அந்த இன்ஸ்பெக்டர் சஸ்பெண்ட் பண்ணணும், இது உண்மையா இருந்தா. அப்ப தடயங்களை அழிக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்கன்னா என்ன என்னத்தை சொல்ல வர்றாங்க? நாங்க இங்க ஒரு காட்டாட்சி நடத்துவோம், காவல்துறையோ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டோ அர்பன் டெவலப்மெண்ட்டோ அரசுல வந்து உட்கார்ந்துட்டோம்னா நாங்க ஒரு காட்டாட்சி நடத்துவோம், அந்த காட்டாட்சியை கேட்பார் இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்குவோம் அப்படின்னு யாராவது முயற்சி பண்ணாங்கன்னா அவங்க மேல உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இதுல தயவுதாட்சியமே காட்டக்கூடாது. இதனால என்ன ஆகுதுன்னா, ஒரு பக்கம் நல்ல வளர்ச்சி திட்டங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்ற முதல்வருக்கு இது மிகப்பெரிய தலைவலியாக இருக்கின்றது. இதுல நிச்சயமாக நடவடிக்கைகள் உடனடியாக எடுக்கப்பட வேண்டும். அப்படி அதை தவிர மக்கள் மத்தியில என்கவுண்டரை பத்தி சினிமால என்கவுண்டர் பார்த்தா கைதட்டுறாங்க. யார் அந்த என்கவுண்டரை ஏத்து நிக்கிறாங்க? அரசுல வந்து மக்களாட்சியில வந்து மக்களுக்குன்னு உரிமைகள் இருக்கு. இப்போ நம்முடைய இன்டராகேஷன் சிஸ்டம் எந்த அளவுக்கு போலீஸ் ரிஃபார்ம்ஸ் நடந்திருக்கு, லாட்டியை வச்சு தான் இன்டராகேஷன் வாங்க முடியும் அப்படிங்கிறது வந்து உண்மை கிடையாது. எத்தனையோ சயின்டிபிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்திருக்கு. இதுல எல்லாம் வந்து காவலர்களுக்கான பயிற்சிகள் மிக மிக முக்கியம். Long term solution, short term solution ரெண்டு இருக்கு. லாங் டேர்ம் வந்து இப்படி வந்து காவலர்களுடைய முகத்தை மாற்றுவது, அகத்தை மாற்றுவது, முறையை மாற்றுவது, இதெல்லாம் செய்யணும். ஷார்ட் டேர்ம்ங்கிறது வந்து இதுல சம்பந்தப்பட்ட அத்தனை பேர் மேலையும் உடனடியாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். அவ்வளவுதான்.
ஓகே, நன்றி திரு பாலச்சந்திரன். திரு பாலச்சந்திரன், இப்போ சிபிஐக்கு இந்த வழக்கு விசாரணை மாற்றப்பட்டிருக்கு, என்ன நடக்கும் நினைக்கிறீங்க? இது அடுத்த கட்டம் எப்படியாக இருக்கும்னு பார்க்குறீங்க?
சிபிஐ பல வழக்குகள் வந்து நேர்மையா நடத்தியிருக்காங்க. எல்லா வழக்கும் நேர்மையா நடத்தினாங்கன்னு சொல்லி சொல்ல முடியாது, சந்தேகங்கள் எழுப்பப்பட்டிருக்கின்றன. அதாவது பொதுவா வந்து இன்னைக்கு நம்முடைய அமைப்புகள் எந்த ஒரு அமைப்பும் நூறு விழுக்காடு நியூட்ரலா நடுநிலைமையோட திறமையை காட்டி வேலை பார்க்குறாங்கன்னு எந்த அமைப்புமே இல்லை. மாநில அரசு சார்ந்த அமைப்புகள் மாநில அரசுகளுக்கு இணங்கி போறது சூழ்நிலையும், ஒன்றிய அரசு சேர்ந்த அமைப்புகள் ஒன்றிய அரசுக்கு, அரசுனா பொலிட்டிக்கல் அத்தாரிட்டி, அவங்களுக்கு இணங்கி போற சூழ்நிலையுமான ஒரு சூ இது சூழ்நிலை இருக்குங்கிறது உண்மை. ஆனா இப்ப வாச்சாத்தின்னு ஒரு கேஸை நான் சொல்ல வந்தேன். அந்த வாச்சாத்தி கேஸ்ல வந்து சிபிஐ கிட்ட தான் கொடுத்தாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு. இதுல ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட், காவல்துறை சேர்ந்தவங்க எல்லாருமேலையும் உயர் அதிகாரிகள் உட்பட பல பேருக்கு வந்து தண்டனை விதிக்கப்பட்டது. அந்த கேஸை நடத்தினது வந்து சிபிஐ தான். சிபிஐ அந்நேரம் வந்து சொன்னாங்க, ரெக்கார்டே இல்லைன்னா நாங்க என்ன பண்றதுன்னு கேட்டபோது பாமதின்னு ஒரு I A S officer National Commission for S Cs and எஸ்சிஸ்ல regional director இருந்தாங்க. அவங்க வாச்சாத்திக்கு போய் எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு தன்னுடைய அறிக்கையை வந்து நேஷனல் கமிஷன்ல சமர்ப்பி சமர்ப்பிச்சிருந்தாங்க. அந்த அறிக்கை அங்க தூங்கிக்கிட்டு இருந்தது, யாரும் எந்த நடவடிக்கை எடுக்கல. ஆனா சிபிஐ வந்து பாமதிட்ட போகும்போது அவங்க சொன்னாங்க, நான் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கேன், அந்த அறிக்கை தான் இந்த வழக்குக்கான முக்கிய ஆதாரமா இருந்தது. இப்போ இது மாதிரி ஆதாரங்கள் எதுலையுமே கிடைக்கும். அந்த ஆதாரங்களை அழிக்க முற்படுவவங்க மேல வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கும். நான் சொன்னேன், நமக்கு வந்து ஷார்ட் டேர்ம் சொல்யூஷனும் லாங் டேர்ம் சொல்யூஷனும் ரெண்டுமே தேவை. எந்த ஒரு இது காவல்துறை மட்டும் இல்லை, காவல்துறை வந்து அவங்களுக்கு லாட்டி கையில இருக்கிறதுனால அவங்களுடைய கொடுமைகள் உடனடியாக உணரப்படுகின்றன. ஆனா அரசின் பல துறைகள்ல இது மாதிரி பலவிதமான கொடுமைகள் ஏழை எளியவர்களுக்கு நடக்கின்றன அப்படிங்கிறது வந்து உண்மை. அப்ப இது நடக்காம தடுத்து அரசு எப்படி தடுத்து நிப்பாட்ட நிப்பாட்ட முடியும்னா, இந்த மாதிரியான வழக்குகள்ல டெமான்ஸ்ட்ரேட்டிவ் ஆக்ஷன் இருக்கணும் அரசு தரப்புல இருந்து. இவங்க வந்து ஒரு குற்றம் செய்யறத குற்றத்தை அந்த குற்றம் நடந்த இடத்துல வந்து தடயங்களை அழிப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள்னா அப்படி முயற்சி செய்யறவர் மேல இம்மீடியட்ல ரொம்ப சிவியர் ஆக்ஷன் வந்து இருக்கணும். அதே மாதிரி இன்னைக்கு சொல்லப்பட்டது இதுதான், அடிச்சவங்க இவங்க கருவிகள், ஆனால் ஏவியது யார் அப்படிங்கிற பத்தி தீவிரமா விசாரிக்கணும். யாராக இருந்தாலும் எந்த உயர் பதவியில் இருந்தாலும் அவர்கள் மேல் இரக்கம் இல்லாமல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதெல்லாம் short term solution. Long term சொல்யூஷன்ங்கிறது வந்து போலீஸுடைய தன்மையவே வந்து நம்ம மாற்ற வேண்டியிருக்கு. ஸ்காட்லாந்து சிஸ்டம் வந்து மாறணும்.
இவ பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயம், சிதம்பரனார் வந்து செக்கிழுத்தார்.
ம்.
சிதம்பரனார் செக்கிழுக்கும் பொழுது மனிதன் கையால செக்கிழுக்கிற செக்குகளை நின்று போச்சு. அது ஒரு மியூசியத்துல இருந்தது. அதை எடுத்துட்டு வந்தாங்க இவரை கொடுமைப்படுத்துறதுக்கு. அப்படிப்பட்ட ஒரு காவல்துறை மனநிலையை மாத்திர மாதிரியான புதுமையான காவல்துறையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் நம்ம கொண்டு வரல. அதை பத்தி இந்தியா முழுமையும் சிந்திக்கணும், நிச்சயமாக தமிழக அரசும் சிந்திக்கணும்.
நன்றி திரு பாலச்சந்திரன்.